வாயில் எச்சல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அது வந்து எலும்பு இறங்க இறங்க ஈரும் இறங்கும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பற்கள் இல்லாத போது நம்மளுக்கு வந்து சாப்பிட்ற அந்த எஃபிஷியன்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பேச்சு தன்மை, நம்ம ஸ்பீச்சோட கிளாரிட்டி அதுவே நம்மளுக்கு வந்து. பூங்காற்று நேர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பேச போகிற தலைப்பு வந்து பற்களில் என்னெல்லாம் காமன் ப்ராப்ளம்ஸ் இருக்குது ஜீரியாட்ரிக் கேரில் அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட் அப்படிங்கிறது எடுத்துட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால வாயில் எச்சல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அந்த சலைவரி கிளான்ஸோட ஃபங்க்ஷன் வந்து கம்மியாயிடும். ஸோ அப்போ வந்து எச்சல் கம்மியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு பல்லுக்கு மேலே நம்மளுக்கு வந்து கிளென்சிங் ப்ராப்பர்ட்டி இருக்காது. ஸோ அதனால பல்லில் நம்மளுக்கு வந்து சொத்தை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது ரொம்பவே முக்கியமானது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஈறுகள் பிரச்சனை. ஸோ ஈறுகள் வந்து அப்படியே இறங்கிட்டே போகும். ஏன்னா நம்மளுக்கு தேய்மானம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ எலும்பு இறங்க இறங்க ஈரும் இறங்கும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈறு இறங்குறதுனால ஈறு ரொம்ப வீக்காக இருக்கும். ஈறுலேருந்து ரத்த பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ நம்ம பல்லு தேய்க்கும் போது நம்ம ஈறுலேருந்து ரத்தம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு, ஈரும் இறங்குறது எலும்பும் இறங்குறதுன்னு சொல்லிட்டேன். ஸோ அந்த இடத்துல இருக்கிற நம்ம கழுத்து பக்கம், அதாவது பல்லோடு கழுத்து பக்கத்தில் நம்மளுக்கு வந்து எக்ஸ்போஸ்டாக இருக்கும் டென்டினல் டியூபியூல்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அந்த இடத்துல எக்ஸ்போஸ்டாக இருக்கிறதுனால பல் கூச்சம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ சாதாரணமாக நம்ம வந்து ஏதாவது இனிப்பாக சாப்பிட்டாலோ இல்லை ஒரு அசிடிக்காக ஒரு ஜூஸோ இல்லை எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டாலே ரொம்பவே பல்லு கூச்சமாக இருக்கும். சில பேருக்கு வாயை திறந்து அப்படியே காற்று பட்டா கூட கூச்சமாக இருக்கும். ஸோ ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி அப்படிங்கிறது. அடுத்தது நம்ம வந்து சொன்னோம் இல்லைங்களா, நம்மளுக்கு வந்து சாப்பாடு உணவு வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம ரெண்டு பக்கம் நல்லபடியாக எடுத்து சாப்பிடணும். ஒரு பக்கம் தான் சாப்பிட்றோம் அப்படின்னா ஏதோ ஒரு பல்லு காணாமல் இருக்குது, இல்லை நிறையவே பற்கள் இல்லை, இல்லை மொத்தமாகவே பற்கள் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பற்கள் இல்லாத போது நம்மளுக்கு வந்து சாப்பிட்ற அந்த எஃபிஷியன்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கம்மியாயிடும். ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா இது சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பேச்சு தன்மை, நம்ம ஸ்பீச்சோட கிளாரிட்டி அதுவே நம்மளுக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்கும். நம்ம வந்து நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி இருக்கிறதுனால இல்லை வேறு விதமான பேட் ஹேபிட்ஸ் இருக்கிறதுனால, மேபி ஸ்மோக்கிங் இல்லை ஆல்கஹால் இல்லை வேறு ஏதாவது இருக்கிறதுனால நம்மளுக்கு வாயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மெலிக்னன்சிஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு வாயில் ஷார்ப் tooth ஏதாவது இருக்குன்னா, பல்லில் கூர்மைத்தனம் இருக்குன்னா அதை வந்து நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு அதை வந்து ரவுண்டன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
ஸோ ஓரல் மேலிக்னன்சிஸை கண்டிப்பாக நம்ம கவனிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நம்மளுக்கு வந்து சேர்ந்து இருக்கும்போது ஒரு சைக்கலாஜிக்கல் வெல்பீயிங், ஒரு சோஷியல் வெல்பீயிங் அதுக்கே நம்மளுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். நம்ம வந்து ஒரு சோஷியல் அனிமல் இல்லையா, மற்றவங்களோட பார்க்கணும், பேசணும், பழகணும், நல்ல சாப்பாடை சாப்பிடணும். இது எல்லாத்துக்குமே இந்த பேசிக் ஆக்டிவிட்டீஸ்க்கே நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வரும்போது நம்மளோட வெல்பீயிங், நம்மளோட சைக்கலாஜிக்கல் வெல்பீயிங்கும் நம்மளுக்கு ரொம்ப டல்லாகிடும். முதுமையில் இண்டிபெண்டன்ஸ் இருக்காது. நம்ம வந்து யாரோடாவது நம்ம டிபெண்ட்டாக இருப்போம். மேபி நம்மளோட குழந்தைங்களாக இருப்போம், இல்லை நம்மளோட சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீமாக இருக்கலாம், எதுவும் இருக்கும். ஸோ நம்மளோட அந்த கெ பேயிங் கெப்பாசிட்டி நம்மளுக்கு கம்மியாக இருக்கும்போது நம்மளால் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் கரெக்டான நேரத்தில் நம்மளால் டாக்டரை அணுக முடியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லணும்னா நம்ம வந்து பல்லை நல்லபடியாக பாதுகாக்கிறது தான் நல்லது. அதுக்கு நம்ம கண்டிப்பாக ரெண்டு வேளை பல் தேய்க்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை வந்து சின்ன வயசுலேருந்தே கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி இழப்பை வந்து நம்ம தவிர்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த குறிப்புகள் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த எபிசோடில் நம்ம வந்து என்னெல்லாம் காமனாக ஜீரியாட்ரிக் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, dental சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த எபிசோடில் நம்ம வேற ஒரு தலைப்பில் இதே மாதிரி ஒரு ஜீரியாட்ரிக் ப்ராப்ளமோட நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டு.